அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, mahalaya amavasai vallipadu seiyum முறையைத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புரட்டாசி மாதம் பற்றி நிறைய நியூஸ் பார்த்துட்டு வரோம். அதுக்கான பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். புரட்டாசி மாதத்தில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வருது, என்னென்ன விரதம் இருக்கணும் எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய இறந்த முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்யக்கூடிய நாளாக திகழ்வதுதான் அமாவாசை. அதிலும் குறிப்பாக வருடத்தில் சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை என்பது சிறப்புக்குரியதாகத்தான் திகழ்கிறது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்று புரட்டாசி அமாவாசையுமே மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்கிறது. புரட்டாசி மாதத்தில்தான் நம்முடைய முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருவார்கள். அந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நம்முடைய முன்னோர்களுக்கு முறையாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்பவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படி முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது என்றும், நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு விரதம் இருக்க வேண்டும் என்றும், சமைத்த சாதத்தை காகைகளுக்கு வைத்துவிட்டு பிறகுதான் நாம் உண்ண வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வழக்கத்தை பலருமே கடைபிடித்து வருகிறார்கள். அமாவாசையில் சிறப்பு மிகுந்த புரட்டாசி அமாவாசை என கூறப்படுகிறது. அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளைத்தான் பார்க்க போகிறோம். எந்த நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிறோமோ இல்லையோ, புரட்டாசி அமாவாசை தினத்தில் கண்டிப்பான முறையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆண்கள் தான் திதி கொடுக்க வேண்டும், பெண்கள் திதி கொடுக்க கூடாது. அதிலும் குறிப்பாக ஆறு, கடல் போன்ற இடங்களில் திதி கொடுத்தால் முன்னோர்களுக்கு புண்ணியம் ஏற்படும் என கூறப்படுகிறது. காலையிலேயே திதி கொடுத்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, 2 மஞ்சள் வாழைப்பழம், ஒரு துண்டு வெல்லம் இதை கொடுக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில் கோலம் போடக்கூடாது. தவிர்க்க முடியாத பட்சத்தில் காவி பொடியினால் கோலம் போடலாம். நம்முடைய முன்னோர்களுக்கு விருப்பமான பொருட்கள் அனைத்தையுமே சமைத்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் திதி கொடுத்து முடித்துவிட்டு வந்த பிறகுதான் முன்னோர்களுக்கு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நுனி இலையாக பார்த்து ஒரு இலையை அவர்களுக்கு முன்பாக விரித்து அவர்களுக்காக செய்து வைத்த உணவுப் பொருட்களையுமே படையலாக இட்டு கற்பூர ஆரத்தி காட்டி அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சமைத்த இந்த உணவுகளை காகத்திற்குமே வைக்க வேண்டும். அடுத்ததாக வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏழ்மையான ஒரு நபரை வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு சாப்பாடு போட வேண்டும். அவர்கள் திருப்தியாக சாப்பிட்டு முடித்த பிறகுதான் வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும்.
இந்த முறையில் mahalaya amavasai அன்று நம் முன்னோர்களை வழிபாடு செய்தோம் என்றால் முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மேலும் முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் நீங்க பெற்று காரிய தடைகள் அனைத்தும் விலகும். சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். பெண்கள் தங்களுடைய தாய் தந்தையருக்கு திதி தரக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்டவர்கள் திதி தருவதற்கு பதிலாக பசுமாட்டிற்கு தானம் கொடுத்துவிட்டு இந்த முறையில் காகத்திற்கும் வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கும் உணவளித்தாலேயே அவர்களுடைய தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். இந்த முறையில் எளிமையான முன்னோர்களை mahalaya amavasai தினத்தன்று வழிபாடு செய்பவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.